கோவையிலிருந்து அவினாசி போற மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு அப்படிங்கிற சாதி பேரை சுமந்த ஒரு பேரை எதற்காக சூட்டி இருக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டிருந்தாரு. ஏன் மன்னர்கள் இருக்கிறாங்க, தீரன் சின்னமலை இருக்கிறாங்க, அதுவும் இல்லாம அந்த பகுதிகளில் வாழ்ந்த எண்ணற்ற தலைவர் பெருமக்கள் இருக்கிறாங்க, அவங்க பேரெல்லாம் சூட்டாம ஒரு சாதி பேரை அடையாளமாக கொண்டிருக்கிற ஒருத்தருடைய பேரை எதற்காக சூட்டணும்ன்ற கேள்வி எழுந்த பிறகு திராவிட மாடல் அரசாங்கம் ஒரு பக்கம் அரசாணை வெளியிடுது, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி சாதி பேர்களை சூட்டுது. அரசாணையில முந்தா நாள் வந்து தெளிவா சொல்றீங்க, இந்த மாதிரி ஊர்களுக்கு, தெருக்கள் பேர்களுக்கு, கட்டடங்களுக்கு, குளங்கள் பேர்களுக்கு சாதி பேர் இருந்துச்சுன்னா அதை தூக்கிட்டு அதுக்கு ஒரு நல்ல Tamil பேரை வைங்க அப்படின்னு ஒரு பக்கம் அறிவிப்பை கொடுத்துட்டு, அடுத்த நாளே இந்த மாதிரி அரசாங்கமே அந்த அரசாணையை மீறி, முதலமைச்சர் அந்த அரசாணையை மீறி ஒரு மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கலாமா? இதுதான் திராவிட மாடலுடைய லட்சணமா, சாதி ஒழிப்பு லட்சணமா அப்படின்ற கேள்வியை எழுப்பிய பிறகு இதுக்கு எப்படிரா பதில் சொல்றதுன்னு தெரியாம மாட்டிக்கிட்டு திமுகவினுடைய கும்பல்கள் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து வானத்திலிருந்து குதித்த தேவதூதர் போல திமுகவை காப்பாத்துறங்கிற பேர் வழியில இருநூறு ரூபா வார வாரம் எனக்கு பேமெண்ட் வந்தா போதும், நான் வந்து இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல வரும்ல, அவர் வந்து ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுட்டாரு வடிவேலு அப்படின்னா ரெண்டு பேர் வந்து அதை வாழ்த்தி பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி வாழ்த்துப்பா எழுதுகின்ற ஒரு பாடல் ஆசிரியர் போல தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவராக அறிவிக்கப்பட்ட திரு சுபவீர பாண்டியன் என்கின்ற ஒரு எறாமீச இதுல குறுக்க பூந்து நான் காப்பாத்துறேன் பாருங்க திமுகவை, நாயுடுங்கிறது சாதி பேரே இல்லை அப்படின்னு நேத்து திருவாய் மலர்ந்திருக்கிறாரு. நாயுடுங்கிறது சாதி பேரே இல்லையா? என்னங்க ஐயா சொல்றீங்க? உண்மையிலுமே நாயுடுங்கிறது சாதி பேர் இல்லையா? அப்ப அவர் படிச்சு வாங்கின பட்டமா தான் இருக்குமோ? அனைத்துலகம் அசுரன் வணக்கம். இந்த ஜிடி நாயுடு அப்படிங்கிற பேர் சர்ச்சையான உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம விழிப்புதிங்க நின்ற திராவிடர்களுக்கு ஐயா சுபவீர பாண்டியன் குறுக்க புந்து முட்டுக்கட்டையை போட்டு நான் இருக்கேன் உங்களை காப்பாத்த அப்படின்னு இப்ப வாலண்டியரா வண்டியில வந்து ஏறி இருக்கிறாப்ல. வாலண்டியரா வந்தவங்களை நம்ம வரவேற்கிறது தானே தமிழருடைய மரபு. அப்படி அண்ணன் சுபவீர பாண்டியன் அவர்களை நம்ம வண்டியில ஏத்திக்கிறோம். இப்ப அண்ணன் சுபவீர பாண்டியன் சில கேள்விகளை நாங்க கேட்கிறோம். நாயுடுங்கிறது சாதி பேரே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்களே, எதன் அடிப்படையில சொன்னீங்க அப்படின்னு கேட்டா, அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் சாதி பேராக அது அறியப்படலை. ஜிடி நாயுடு அப்படின்னா எங்களுக்கு வந்து ஜிடின்னு சொன்னாலே எங்களுக்கு வந்து அறிவியல் கண்டுபிடிப்புகள் தான் கண்ணுக்கு முன்னாடி வருது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப ஜிடின்னு வச்சிருக்க வேண்டியதானே. அப்ப நாயுடுங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா நாயுடுங்கிற பேரை பார்த்தாலும் எங்களுக்கு அறிவியல் பூர்வமாக தான் தெரியுது அப்படின்னா நாயுடுங்கிறது அறிவு பூர்வமாக தான் இல்லை? நாயுடு சமூகத்தில் இருக்கிற எல்லாரும் விஞ்ஞானிகளாக இருக்கிறாங்களா? இல்லை எதன் அடிப்படையில் நாயுடுங்கிறது சாதி பேர் இல்லை அப்படிங்கிறத சொல்றீங்க? அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அது சாதி பேர் இல்லைங்க. அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் ஈவே ராமசாமி நாயக்கர்னு போட்டுக்கிட்டார்ல, அந்த நாயக்கரும் சாதி பேராக தெரியலங்க. இவங்க எல்லாரும் இந்த மாதிரி எடுபடி நாய்களை வளர்த்ததுனால அவங்களுக்கு அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு சுபவீர பாண்டியன் சொல்ல வர்றாரா? அதே காலகட்டத்தில் தான் இந்திய விடுதலைக்காக போராடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருக்காரு. அவர் வாழ்ந்த காலகட்டத்திலையும் தேவருங்கிறது சாதியாக தானே இருந்திருக்காது, அது வந்து ஒரு பேராகத்தானே இருக்கும். அவருடைய இயற்பெயர் உக்கிரபாண்டி முத்துராமலிங்க தேவர், இதுதான் அவருடைய இயற்பெயர்.
உ முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர், அவங்க வீட்டில் வச்சது. அந்த பேரை சொல்லி அழைக்கக்கூடாது, அது தேவர்னு வந்துட்டா அது சாதி பேரா மாறிடுது. நாங்க Tamil தேசியவாதிகள் நாங்கள் போஸ்டர் அடிக்கிறோம், ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு பிறந்த நாள் வருது, நினைவு நாளும் ஒரே நாளில் வருது, அதுக்கு நாங்கள் வந்து குரு பூஜைக்கு அடிக்கிறோம் அப்படின்னா அன்னைக்கு இதே திகாவில் இருக்கிற நபர்கள், இதே பெரியாரிஸ்டுகள், இதே திமுகவை சேர்ந்த இந்த கும்பல்கள் எல்லாரும் சேர்ந்து எப்படி நீங்கள் தேவர்னு போடலாம், முத்துராமலிங்க தேவர்னு போட்டால் அது சாதிய ஆணவத்தை தூண்டுற மாதிரி இல்லையா, சாதிய வெறியை தூண்டுற மாதிரி இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டேன். அதே கேள்வியை அன்னைக்கு முத்துராமலிங்க தேவருக்கு நீ என்ன கேள்வியை கேட்டியோ அந்த கேள்வியை இன்னைக்கு நாங்க திருப்பி கேட்கிறோம். அரசாணை வெளியிட்டு பேருக்கு பின்னாடி, தலைவர்கள் பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதி பேர்களை ஒழிக்க சொன்ன இந்த திமுக, இந்த திமுக அரசாங்கம், அதனுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரே போய் சாதி பேர்ல ஒரு மேம்பாலத்தை தொடங்கி வைக்கிறாரு. அதுக்கு திக கும்பல்கள், கோவை ராமகிருஷ்ணன் ஐயோ முற்போக்குன்னா முற்போக்கு, முட்டாள் முட்டாள்களுடைய முற்போக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கோவை ராமகிருஷ்ணன்னா ஒரு முற்போக்குவாதின்னு நினைச்சேன். ஆனா முட்டா பயலாக ஜிடி நாயுடுங்கிற இந்த பாலத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டு இருந்தாப்ல. இதைத்தான் நாங்க திருப்பி கேட்கிறோம். அன்னைக்கு முத்துராமலிங்க தேவருக்கு சொன்னீங்க, இன்னைக்கு நாயுடுங்கிற பேருக்கு ஏன் போட்ட அப்படின்னு கேட்டா அது பேரே இல்லைங்க, அது சாதி பேரே இல்லைங்க. உருட்டலாம்டா, அதுக்கு நீ ஏக்கர் கணக்கிலேயா உருட்டுறது? அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மிஸ்டர் சுபவீர பாண்டியன் சொல்றாரு. இப்ப ஜி கே மூப்பனார் அப்படின்னா மூப்பனார்னா எல்லாருக்கும் தெரியும். ஏன் வந்து தெரியாத ஒருத்தர்கிட்ட போய் கருப்பை அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா அவர் ஏதாவது நாலாவது தெருவில் இருக்கிறாரு அவரான்னு கேட்பாரு அப்படின்னு சுபவீர பாண்டியன் சொல்றாரு. இப்ப நம்ம அவர்கிட்ட அதே தான் திருப்பி கேட்கிறோம். எங்களுக்கு ஜி கே மூப்பனார்னா தான் தெரியும். மூப்பனாருங்கிறது சாதி பேரா இல்ல சாதி பட்டமா அப்படிங்கிறதெல்லாம் இன்றைய தலைமுறைக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதெல்லாம் அது அப்புறம், அதை விவாதத்துக்கு அப்புறம் வச்சுக்குவோம். அப்ப கருப்பையா அப்படிங்கிறவரு அவர் தான் மூப்பனாரு, அவரை தான் மூப்பனார்னு அழைக்கிறோம் அப்படிங்கிறத நீ கொண்டு போய் சேர்த்துருக்கணும். அப்ப நீ ஜி கே மூப்பனாரை நீ கொண்டு போய் சேர்க்கல, அதனால கருப்பையான்னு சொன்னா யாருக்கும் தெரியாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப ஜிடி நாயுடு இவர் எல்லாருக்கும் அறியப்பட்டவர் தானே, அவர் தான் பெரிய விஞ்ஞானியாச்சு, அவர் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காருல்ல, அவர் பேர்ல இருக்கிற அந்த கோபால்சாமி துரைசாமி, துரைசாமின்னா இவர் தாங்க அப்படின்னு கொண்டு போய் நீ மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு இவர் வியாக்கியானம் பேசுறாரு. இப்ப நாங்க அதே உங்களுடைய பேச்சுக்கு வர்றோம். இப்போ அவங்க குடும்பத்துல அவங்க வச்ச பேரு ஜி கே மூப்பனார் அப்படின்னு அவங்க பேர் வச்சுக்கிட்டாங்க. முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு அவங்க பேர் வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி வ உ சிதம்பரம் பிள்ளை, வள்ளிநாயகம் உலகநாதன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். அந்த பேரை மாத்தி வ உ சி, வ உ சிதம்பரம், வ உ சிதம்பரனார் அப்படின்னு நீ பேரை மாத்தி வைக்கிறியே. இப்ப அதே போல சுபவீர பாண்டியன் அப்படிங்கிற உங்க பேர், உங்களுடைய இயற்பெயர், அதை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் நண்பர்கள்ட்ட கேட்கறேன்னு வைங்களேன். இப்ப வீரபாண்டியன் உனக்கு தெரியுமாப்பா அப்படின்னு கேட்டேன்னா வீரபாண்டியன்னா வீரபாண்டிய ஆறுமுகம் இருக்காருல்ல அவரை தான் சொல்லுவாங்க. இல்ல வீரபாண்டிய ஆறுமுகம் அவர் இல்லாம வேற வீரபாண்டி அப்படின்னு சொன்னோம்னா யார் இந்த வரி கட்ட முடியாதுன்னு சொல்லி வெள்ளைக்காரனை ஏமாத்திட்டு திருட்டுத்தனமா ஓடி போனாரு வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரான்னு கேட்பாங்க, வாய்ப்பு இருக்கு.
எதுவுமே தெரியாதவங்க, எந்த வரலாறும் படிக்காதவங்க, அவங்கள்ட்ட போய் வீரபாண்டியன் அப்படின்னா யார் இந்த மூணாவது தெருவில் முட்டி போட்டுட்டு விடிய விடிய உட்காந்துருப்பானே, இரநூறுவா காசுக்காக எலும்பு துண்டுக்காக விடிய விடிய காத்திருப்பானே அவனான்னு கேட்டுருவாங்க. அப்ப என்ன சொல்லணும், இந்த மாதிரி தீக்காவில இருந்து பிரிஞ்சு வந்து அவர் ஒரு தனி அமைப்பு நடத்திக்கிட்டு இருக்கிற சுபவீர பாண்டியன் அப்படின்னு சொன்னாதான் உன் பேரு நாலு பேருக்கு தெரியும். இல்ல பொது பேரா அறியப்படுது, ஜிடி நாயுடுங்கிறது ஒரு பொது பேருங்க, அந்த பொது பேரா அறியப்படுது, அதுதான் மக்களுக்கு தெரியும், அதனால நாங்க அப்படி கூப்பிடுறோம், அதனால அந்த பேரை வச்சோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை சுபவீர பாண்டியன் சொன்னா கூட பாதி பேருக்கு Tamil தேசியவாதிகளுக்கு தெரியாது. எறாமீச, தேங்காய் பூ மண்டை, இந்த பிச்சைக்கார பைய அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வேணா நாங்க சொல்லி அழைக்கலாமா? அப்படி சொல்லி அழைச்சா உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்ப இயற்பெயரை மாற்றுவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? ஜிடி நாயுடு இயற்பெயராம், அவர் குடும்ப பேராம், அவர் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கோச்சுக்குவாங்களாம். அப்ப சிதம்பரனார் குடும்பத்தில் இருக்கிறவங்க, சிதம்பரம் பிள்ளையில அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, முத்துராமலிங்க தேவருடைய குடும்பத்தில் வந்தவங்க, அவங்களுடைய வழித்தோன்றர்கள் அவங்கெல்லாம் கோச்சுக்க மாட்டாங்களா? ஏன்னா இவர்கள் தமிழர்கள், அவங்க கோச்சுக்கிட்டாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க நாயுடுக்கள், அது சாதி பேரே கிடையாது. டேய், அதே போல எங்களுக்கு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களே நீங்க சொல்றீங்கல்ல, ஜிடி நாயுடு வாழ்ந்த காலகட்டத்தில் சாதியே இல்லைங்க அப்படின்னு. அந்த காலத்தில் விடுதலைக்காக போராடிய ராமசாமி படையாச்சி, எங்களுக்கு ராமசாமி படையாச்சின்னா தான் தெரியும். அவருடைய பேருக்கு பின்னாடி இருக்கிற படையாச்சிங்கிற பேரை தூக்கிட்டு ராமசாமின்னா தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான ராமசாமிகள் இருக்காங்க. அப்போ விடுதலை போராட்ட வீரர் ராமசாமி அப்படின்னு சொன்னா தானே எங்களுக்கு தெரியும். அவர் பேரில் தான் விழுப்புரம் மாவட்டமே வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அதை மாற்றுனீங்க, அதுக்கு அரசாணை வெளியிட்டு மாத்துனீங்க. அப்ப என்ன பேசுறோம், எதுக்காக பேசுறோம் அப்படிங்கிறது தெரியாம சும்மா Tamil தலைவர்கள் எல்லார் பேருக்கு பின்னாடி இருக்க சாதி பேரை ஒழிக்கணும், இது மட்டும்தான் இந்த திராவிட சித்தாந்தவாதிகளுடைய ஐடியாலஜியை தவிர திராவிட சித்தாந்த ஐடியாலஜியில வேற்றுமொழி பேசக்கூடிய வேற்று மாநிலத்திலிருந்து வந்த அந்த நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சாதி பேர் பின்னாடி போட்டா அது சாதி பேரா தெரியாது. சுபீரபாண்டியன் அப்படிதான் பேசியிருக்காரு. எங்களுக்கு நாயுடுவை பார்க்கும்போது சாதி பேரா தெரியலையே, உனக்கு தெரியல, எங்களுக்கு தெரியுதே, நாங்க தான் சொல்றோம்ல. அப்ப யார் இங்க சாதி வெறியில இருக்கிறா? Tamil தலைவருடைய பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதியை தூக்கிருங்க, அது சாதி வெறி. ஆனா தெலுங்கு பிறமொழி பேசக்கூடியவருடைய பேருக்கு பின்னாடி நாயர்னு வந்தாலோ, நம்பூதிரின்னு வந்தாலோ, அல்லது நாயுடுன்னு வந்தாலோ, நாயக்கர்னு வந்தாலோ, இல்லை வேற ஏதாவது பேர் வந்தாலோ அதெல்லாம் இருக்கட்டுங்க, அதெல்லாம் பொது பேருங்க, அது அறியப்படுற பேருங்க அப்படின்னு அதை போட்டு உருட்டுவது. இவ்வளோ பேசுறீங்கல்ல, பாட புத்தகத்திலிருந்து எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு ஒரு அரசாணை வெளியிட்டாங்க. இதே திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த உடனே பாடநூல் கழகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. தமிழ்நாடு பாடத்திட்டத்துல மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற கல்வியில பாட புத்தகத்துல இருக்கிற தலைவர்கள் பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதி பேர்களை நீக்கணும் அப்படின்னு ஒரு அரசாணையை வெளியிட்டாங்க. திண்டுக்கல் லியோனி பாடநூல் கழக தலைவராக அவர் இருக்கிறாரு. அவரு கூட அன்னைக்கு ஃபயர்லாம் விட்டாப்ல. ஆமாங்க, உண்மையிலுமே பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதி பேர்கள் எல்லாத்தையும் நீக்கணும், தமிழ்நாடு ஒரு வளர்ந்த மாநிலம், இன்னமும் சாதி அடையாளங்களை தூக்கி சுமப்பதற்கு நாம் என்ன இழிவானவர்களா கே வார்த்தையை நோட் பண்ணிக்கங்க, இழிவானவர்களா? நம்ம என்ன அவ்வளவு தரம் தாழ்ந்து போயிட்டோமா? வடக்க இருக்கிறவன் போட்டுக்கலாங்க, பேருக்கு பின்னாடி சாதி பேரை போட்டுக்குவான். அவன் வந்து பைத்தியக்காரன், அவன் படிக்காதவன், ஒரு தற்குறி கூட்டம், அவன் ஒரு முட்டாப்பைய, அவனுக்கு எதுவும் தெரியாது, அவனுக்கு வர்ணாசிரம கோட்பாடை தாண்டி எதுவும் தெரியாது. அப்படி இருக்கிற அவர்கள் பேரை போட்டுக்கிறாங்கன்னா நம்மளும் அப்படி போட்டுக்க முடியுமா? நம்ம படிச்சவங்க, நம்ம பண்பாளர்கள், நாம வந்து ஒரு வளர்ந்த மாநிலம், அப்ப பேருக்கு பின்னாடி இருக்கிறத எல்லாத்தையும் தூக்கிடணும் அப்படின்னு இயற்பெயராக பொது தலைவர்களாக அறியப்பட்ட மக்கள் அவங்களுடைய இயற்பெயர்களில் இருந்து அந்த பேரை தூக்கணும்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பேர்ல இருந்து அந்த தேவருங்கிற வார்த்தையை தூக்குனாங்க. வாவு சிதம்பரம் பிள்ளையருடைய பேர்ல இருந்து அந்த பிள்ளைங்கிறத தூக்குனாங்க, வாவு சிதம்பரனார்னு போட்டாங்க. அதே மாதிரி ஊவே சாமிநாத ஐயர், சாமிநாத ஐயருடைய பேர்ல ஐயருங்கிறத கட் பண்ணிட்டு ஊவே சாமிநாதர் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அவருடைய ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அப்படிங்கிறவரை மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு மாத்தினாங்க. இதெல்லாம் கூட ஒரு வகையில சரி ரைட்டு அப்படின்னு ஒத்துக்கலாங்க. நாமக்கல் கவிஞர் இருக்கார்ல, நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம், அவர் ராமலிங்கம் பிள்ளை தான் அவருடைய இயற்பெயர். எது தமிழன் என்று சொல்றடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கைத்தொழில் ஒன்றை கத்துக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லி பாடல்கள் எழுதி புரட்சி க கவிஞராக அறியப்பட்டார்ல, அந்த நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையுடைய பேர்ல பிள்ளைங்கிறத எடுத்துட்டு ராமலிங்கனார் அப்படின்னு மாத்தினாங்க. இது எல்லாமே தமிழ்நாடு பாடநூல் கழகத்துல இருக்குது, இருந்தது. அதே போல முதல் நாவல், Tamil ல முதல் முதல் நாவலை எழுதிய மாவோ மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அப்படிங்கிறவருடைய பேர்ல பிள்ளைங்கிறத எடுத்துட்டு மா மாயூரம் வேதநாயகனார் அப்படின்னு இவங்க தான் பேர் மாத்தினாங்க. இதையெல்லாம் செஞ்சப்போ இதே சுபவீரபாண்டியன் ஃபயர் விட்டாப்ல, இதே ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்கார்ல விசிகாவினுடைய தலைவர், அவரு ஃபயர் விட்டாப்ல. இது எல்லாத்துக்கும் ஆதரவு தெரிவித்த இதே சுப வீரபாண்டியன் உட்பட இந்த திண்டுக்கல் லியோனி உட்பட இந்த திமுகவினுடைய அடிவரடிகள் இன்னைக்கு ஏன் வாய் திறந்து பேசல? ஜிடி நாயுடு அப்படிங்கிற பேர்ல நாயுடுங்கிறத ஏன் போட்டீங்க அப்படிங்கிற கேள்வியை இவர்கள் எழுப்பல. எழுப்புனா இந்த வாரம் பேமெண்ட் வராது, அடுத்த வாரம் சோறு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ சோத்துக்கு செத்தவங்க எதை வேணாலும் நீங்கள் பண்ணலாம், எதை வேணாலும் நாங்கள் முட்டு கொடுப்போம் அப்படிங்கிற பேரில் இப்படி வந்து தேவையில்லாமல் முட்டு கொடுக்குறியே, உண்மையிலுமே சுப வீரபாண்டியன் அவர்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இப்போ எங்களுக்கு நீ உங்கள் கோட்பாட்டுக்கே வர்றோம், சிதம்பரம்னு சொல்கிற, சிதம்பரம்னு சொன்னால் நாங்கள் யாரை நினைப்போம்? இந்த பைத்தியக்காரன் ப சிதம்பரம்னு ஒருத்தன் இருக்கான், அவனை தான் நாங்கள் நினைப்போம். ஆனால் கப்பலோட்டிய தமிழன் இந்த நாட்டுக்காக தன்னுடைய சொத்தை விற்று கப்பலை வாங்கி அந்த கப்பல் மூலியமாக வெள்ளக்காரனுடைய அந்த பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்த வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு சொன்னா தான் எங்களுக்கு தெரியும். வ உ சிதம்பரனார் அப்படின்னு நீ சொல்றேன்னா கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் சொன்னா கூட இங்க பாதி பேருக்கு புரியும். அப்ப அவருடைய வரலாற்றை நீ கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் அப்படி நீ சொல்ற இந்த சாதி பேர் பின்னாடி இல்லாம போடுற அப்படின்னா அந்த பேர் போய் சேரும். அப்படி ஜிடி நாயுடு பேர்ல ஜிடி அப்படிங்கிற அந்த கோபால்சாமி துரைசாமி இருக்கார்ல, அவர் இப்படி அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காரு.
இப்படியெல்லாம் நிறைய சாதனைகளை புரிஞ்சிருக்கிறாரு. விவசாயத்துல சாதனைகளை புரிஞ்சிருக்கிறாரு. கொட்டையே இல்லாத ஆரஞ்சை கண்டுபிடிச்சிருக்காரு, விதையே இல்லாத ஆரஞ்சை கண்டுபிடிச்சிருக்காரு, பருத்தியை வந்து இவ்வளவு தூரம் பெருக்கிற அளவுக்கு அவர் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காரு. அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் நீ சேர்த்தினா கோபால்சாமி துரைசாமி அப்படிங்கிறது யாருன்னு தெரியும். அப்ப நீ துரைசாமி மேம்பாலம் அப்படின்னு வச்சினாலே எல்லாருக்கும் தெரியும். அதை கொண்டு போய் சேர்க்காதது உங்களுடைய தப்பா அல்லது இந்த மக்களுடைய தப்பா? இந்த கேள்வியை எழுப்பும் பொழுது முதல்ல சுபவீர பாண்டியன் கொஞ்சமாவது படிச்சுட்டு வந்து அப்புறமா பேசும். ஏதோ முட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு முட்டு கொடுத்தா இப்படித்தான் டபக்குன்னு கீழே விழுந்துரும் காலு. இப்போ அதே மாதிரி ஜவஹர்லால் நேரு அப்படின்னு பேர் போடுறீங்க, இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தவருங்க அப்படின்னு அவர் வரலாற்றை தமிழ்நாட்டில் பேசுறீங்க, ஏதோ ஒரு இதில் எழுதுறீங்க அன்னைக்கே ஜவஹர்லால் நேரு சொன்னாருன்னு. இந்த நேருங்கிறது சாதி பேர், அதை எடுத்துருங்க. அதை எடுத்துட்டு ஜவஹர்லால் சொன்னாரு அப்படின்னா நம்மளால நினைப்பான், இங்கே லால்னு பேர் வச்சிருக்காரு, யாரோ ஒரு சேட்டான் போல இருக்கு, ஏதோ சேட்டான் ஏதோ சொல்லியிருப்பாரு போல இருக்கு அப்படின்னு அவன் பாட்டு கடந்து போயிடுவான். அப்ப இங்க வந்து நீங்க ஜவஹர்லால் நேருங்கிற இடத்துல நேருங்கிறத போடணும்ல, அது பொது பேரா தானே அடையாளப்படுது. அந்த இடத்துல இல்லைங்க நேருங்கிற சாதி பேருங்க. அதே போல இப்ப பிரதமரா இருக்காருல்ல நரேந்திர modi, அப்ப நரேந்திர modi ங்கிறதும் வந்து சாதி பேர் தான் modi ங்கிறது. ஏன்னா நிரவ் modi, லலித் modi அப்படி இப்படின்னு நிறைய பேர் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. ராகுல் காந்தி பேசுனதுக்கு வழக்கு போட்டு அந்த சமுதாயத்தையே அசிங்கப்படுத்திட்டீங்க அப்படின்னு வழக்கு போட்டு இன்னமும் அந்த வழக்கு ஒரு பக்கம் நிலுவையில் இருக்கு. அது நான் வந்து சாதி பேரோட சொல்லலை அப்படின்னு ராகுல் காந்தி வருத்தம் கூட தெரிவிச்சாரு. நான் அந்த சா சாதியை குறிப்பிடலாம் சொல்லலைன்னு. அப்புறம் தான் தெரியும் modi ங்கிறது சாதி பேருன்னு. இப்போ அவர் வந்து ஒரு வேலை செய்கிறாரு, ஒரு வேலை திட்டம் செய்கிறாரு, அது தவறாக இருக்குது அப்படின்னா நரேந்திர தாமோதர தாஸ் அப்படின்னு தமிழ்நாட்டில் பத்திரிகையில் எழுதுவீங்களா? இங்கே இருக்கிற முற்போக்கு சிந்தனையாளர்கள் modi ங்கிற பேரை உச்சரிக்காம சா ஏன்னா அதில் சாதி இருக்குது, modi ங்கிறது சாதி, அதனால நாங்கள் அதை உச்சரிக்க மாட்டோம் அப்படின்னு நரேந்திர தாமோதர தாஸ் அப்படின்னு சொல்லுவீங்களா? அந்த இடத்துலலாம் உங்களுக்கு தேவைப்படும். அப்போ இந்த திமுகவையும் திகாவையும் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்துலலாம் அவங்களுக்கு தேவைப்படுதோ, அவங்களுக்கு பயன் இருக்குமோ அந்த இடத்துல சாதி பேரை தூக்கி முன்னிறுத்திக்குவாங்க, சாதி அடையாளங்களை அவங்க பேருக்கு பின்னாடி போட்டுக்குவாங்க. ஆனால் மற்றவர்கள் போட்டா அது சாதி வெறி, அது சாதிய ஆதிக்கம். பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதி பேரை தூக்கிட்டா இங்கு சாதி ஒளிஞ்சிரும் அப்படின்னு பேசுறது என்ன மாதிரியான மனநிலை? அப்ப எழுபத்தைந்து ஆண்டு காலமாக சுதந்திரம் பெற்ற இந்த இந்தியாவை நீங்க ஆண்டு என்ன பிரயோஜனம் இருக்கு? திமுக அதிமுகன்ற ரெண்டு பெரும் திராவிட கட்சிகள், பெரியார் வாழ்ந்த மண்ணு, பெரியாருக்கு நூற்றாண்டு விழாவெல்லாம் கொண்டாடுற மண்ணு, பெரியாருக்கு இருநூறாவது நூற்றாண்டு விழா கூட நாங்கள் கொண்டாடுவோங்க அப்படின்னு பேசக்கூடிய இந்த விளக்கெண்ணைங்க சாதியை இன்ன வரைக்கும் ஒழிக்கல. பெரியார் பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதியவே நீங்க ஒழிக்கலையே. தமிழ்நாட்டில் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிற பேரை நீங்க பெரியார்னு போட்டுக்கலாம், தந்தை பெரியார்னு போடலாம், தாத்தா பெரியார்னு போடலாம், நீங்க எப்படி வேணாலும் போடலாம். ஆனா தமிழ்நாட்டை தாண்டி கர்நாடகால இதே பெரியார் குறித்தான படம் அங்க வெளியாகும் பொழுது என்ன பேர்ல வெளியாச்சு? ஈவே ராமசாமி நாயக்கர் தான் வெளியாச்சு. அப்போ நீ அங்கே போகும் பொழுது உன்னுடைய வர்த்தகத்துக்காக, உன்னுடைய வியாபாரத்திற்காக நீ பேரை மாத்திக்கிற. இப்போ நாம இந்த பொதுவாக இருக்கிற இந்த நபர்கள்ட்ட கேட்குறோம், இந்த பேரை கொண்டு போய் சேர்க்கறதுல உங்களுக்கு என்ன சிரமம்? துரைசாமிங்கிற பேரை இப்போ ஜிடி நாயுடு நீங்கள் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, சரி வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்தில் இருந்தவங்க கோச்சுக்குவாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்களே, அவங்களே கார் மியூசியம் வச்சிருக்கும்போது ஜிடி கார் மியூசியம் தான் வச்சிருக்கிறாங்க.
அவங்களே வந்து அவங்களுடைய நிறுவனங்களுக்கு பேர் ஜிடின்னு தான் வச்சிருக்காங்க. அந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற மக்கள், அங்கே வேலை பார்க்குறவங்க, அந்த நிறுவனத்துக்கு போறவங்க, அதனால பயன்பெறக்கூடியவங்க, அதை பொதுவாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஜிடின்னு சொன்னாதான் தெரியுது. யாருமே நாயுடுங்கிற பேரை சொல்லவே இல்லையே. அவங்க குடும்பத்தாரே ஜிடின்னு தான் போட்டு வச்சிருக்காங்க. அப்படி வாலண்டியரா வலுக்கட்டாயமா எதுக்காக சாதியை கொண்டு வந்து இதுல திணிக்கணும்? இந்த கேள்வியை தான் திக கும்பல்கிட்ட முன்வைக்கிறோம். அப்ப தமிழர் அல்லாதவர் உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு, அவர் பெரிய விஞ்ஞானி, அவர் வந்து தமிழர் அல்லாதவர்னு அடையாளப்படுத்தி காட்டுவதற்காக இந்த சாதி பேரை பின்னாடி போடுறீங்களா? இப்ப துரைசாமிங்கிறவரை கொண்டு போய் நீங்க சேர்க்கறதுக்கு பல வழிகள் இருக்கு. ஏங்க, திரைப்படத்துல ஒரு ஒரே ஒரு கதாபாத்திரங்க, ஒரு மூணு மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு படத்துல ஒரு நாற்பது காட்சிகள்ல வரக்கூடிய ஒரே ஒரு கதாபாத்திரம் கட்டப்பாங்கிற கதாபாத்திரம். இப்ப கட்டப்பான்னா யாரு ஞாபகத்துக்கு வருவா? டக்குன்னு சத்யராஜ் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருவார். அப்ப கட்டப்பாங்கிற அந்த பாகுபலி படத்துல வர்ற ஒரு கேரக்டர், ஒரு மூணு மணி நேரம் வர்ற கேரக்டர் மக்கள் மனதில் ஆழமா போய் பதியுதுன்னா அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியதானே. துரைசாமி இவ்வளவு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காரு, இப்படியெல்லாம் அவர் வந்து மக்களுக்காக பாடுபட்டிருக்காரு, வெள்ளைக்காரனுக்கு வரி கட்டாம அவர் இந்த மாதிரி இருந்திருக்கிறாரு, இந்த மாதிரி பேட்டன் ரைட்டு கேட்டப்ப கொடுக்காம இருந்திருக்காங்க, அந்த மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு சாதி பேர் மூலியமாக கொண்டு போய் சேர்க்கறது எதுக்குன்னா அந்த மக்களுடைய சாதி வாக்குகளை பறிப்பதற்கு. அன்னைக்கு பெரியார் எப்படி ராஜாஜிக்கு ஐடியா போட்டு கொடுத்தாரோ அப்படி இன்னைக்கு இருக்கிற இந்த திக பெரியாரிய கும்பல்கள் திமுகவுக்கு ஐடியா போட்டு கொடுக்குது. தமிழர் அல்லாத நாயுடு சமூகத்தை சார்ந்த அந்த மக்களுடைய வாக்குகளை பறிப்பதற்கு அவர் பேர்ல ஒரு பாலத்தை கட்டி விட்டோம்னா அந்த மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அப்படித்தான் வட மாநிலங்கள்ல சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு அங்க செலவு வச்சது பிஜேபி அரசாங்கம். எதுக்காக வச்சாங்க? பட்டேல் சமூக மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்கு. அப்ப பிஜேபிக்கும் உங்களுக்கும் என்ன மாற்று? அவன் பட்டேல் சிலைக்கு பட்டேல் சிலையை திறந்து வச்சு அது ஒரு சாதி மக்களுடைய வாக்குகளை கவர இருக்கிறான். நீ வந்து ஜிடி நாயுடுன்னு போட்டு நாயுடு சமூக மக்களுடைய வாக்குகளை பறிப்பதற்கு கவருவதற்கு இங்க ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்கன்னா உங்க ரெண்டு பேருக்கும் என்ன மாற்று இருக்க முடியும்? இந்த சாதி பேரை நீங்க வந்து போடாதீங்க அப்படின்னு தமிழர்களுக்கு பாடம் எடுக்கிறிய, முதல்ல நீ படிச்சு தெரிஞ்சுக்க. முதல்ல நீங்க வந்து சாதி பேரை போடுவதை நீங்கள் பெரியாரிய கும்பல்கள், பெரியாரின் வழிதோன்றல்கள், பெரியார்னாலதான் இங்க எல்லாமே சாதிச்சு காட்டணும்னு பேசுற நீங்க அந்த பேரை போடாம தவிர்க்கணும். இதுலயும் சில பேர் வந்து உருடுவாங்க. ஒரு முன்னெடுப்பு முன்னெடுக்கும் பொழுது, ஒரு சாதியை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் இவ்வளவு பாடுபடும் பொழுது, இவ்வளவு கஷ்டப்படும் பொழுது, அப்படிங்கும் பொழுது, இப்படிங்கும் பொழுது, இப்படியெல்லாம் குறுக்க வந்து இப்படிலாம் நீங்க பேசுறீங்களே அப்படின்னு எவனாவது கேட்டீங்கன்னு வையி, பிஞ்ச விளக்கமா இருக்கு, எடுத்து வச்சு வெளுத்து விட்டுருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில இருக்கும் பொழுதே இப்படி ஒரு அரசாணை வெளியிடப்படுது. இதுக்கு கிரெடிட் திமுக எடுத்துக்க முடியாது. என்னமோ ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து கன பொழுதுல வந்து அவருக்கு சிந்தனை தோன்றி பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதி பேர்களை பாடநூல்ல இருந்து நீக்க சொல்லிட்டாரு. பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதி பேர்களை வந்து குளத்து பேர்ல இருந்துச்சுனாலோ இல்ல சாலை பேர்ல இருந்துச்சுனாலோ இல்ல தெருக்கள் பேர்ல இருந்துச்சுனாலோ அதை எடுக்க சொல்லிட்டாரு அப்படின்னா என்னமோ அவர் ஞானோதயம் வந்தெல்லாம் பேசல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல எம்ஜிஆர் அவர்களே ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காரு. தெருக்கள் பேர்ல சாலைகள் பேர்ல இருக்கிற பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதி பேர்களை நீக்கி விடுங்கள் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் அரசாணை போட்டார்.
எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பிறகு இங்கே ஆட்சிக்கு யார் வந்தா, அதுக்கப்புறமேட்டு எத்தனை முறை கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் இருந்தார். இத்தனை ஆண்டுகள் கழித்து எழுபத்தெட்டுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த ஐம்பது வருஷம் கழிச்சும் இன்னமும் நீ சாதி பேரை தூக்குறதுக்காக நீ அரசாணை போட்டுக்கிட்டு இருக்கன்னா ஐம்பது வருஷமா நீ என்னத்தை கிழிச்சிங்க? இது அதிமுக இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. எம்ஜிஆர் அவர்கள் அறிவிப்பு கொடுத்திருக்காரு. அப்போ ஒரு அரசாணை பிறப்பித்ததை ஐம்பது ஆண்டு காலமாக ஒரு அரசால கடைபிடிக்கவே முடியல அப்படின்னா என்ன மாதிரியான ஆட்சி இங்க நடந்திருக்கு? அப்ப சாதியை ஒழிப்பதற்கு இவங்க எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க அப்படின்னா எல்லாமே ஜீரோ தான். இவங்க சாதியை ஒழிக்கவெல்லாம் பாடுபடல, தன் சுயசாதியை ஒழித்திட்டு ஒழிச்சு வச்சுக்கிட்டு அடுத்த சாதிகளுக்குள்ள சண்டையை கிளப்பி விட்டு நீ பெரியவன், நீ தாழ்ந்தவன், நீ உயர்ந்தவன், நீ கீழே இருக்கிறவன், நீ வந்து மன்னர், நீ வந்து குடியானவன், நீ வந்து பெரிய பண்ணையாரு, நீ வந்து அவன்கிட்ட கூலி வேலை செஞ்சவன் இப்படின்னு ரெண்டு சமூகத்தையும் பிரிச்சு வச்சு தமிழர்களுக்கு இங்கே சாதி இல்லை, சாதிய உணர்வு இருந்ததில்லை. அந்த சாதிய உணர்வை வலுக்கட்டாயமாக ஒரு பக்கம் ஆரியர்கள் திணித்தார்னா இன்னொரு பக்கம் இந்த நபர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து, இந்த திராவிட கும்பல்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து இவங்க தான் திணிச்சிருக்கிறாங்க. இப்ப நாம தமிழர்கள் இதுல ஓர்மைப்படணும். சாதி பேர் சுமக்கிறது இவங்க அடையாளம் சொல்றாங்க, இல்ல அவமானம் சொல்றாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இங்கு சாதிய சண்டைகள் அதை நம்ம நிறுத்திக்கணும். இங்கு தமிழர் அல்லாதவர் வாழ்வதற்காக இந்த மாதிரி வேலைகளை செய்கிறாங்க. தொடர்ச்சியாக இந்த திராவிட கட்சிகள் இந்த வேலையை செய்யுது. அதுல இருந்து Tamil சமூகம் கொஞ்சமாவது விழிப்புணர்வு அடையணும். இல்ல பெரியார் தாங்க எல்லாத்தையும் செஞ்சாரு, பெரியார் தாங்க பண்ணாரு, அவர் மட்டும்தாங்க சாதியை ஒழிச்சாரு அப்படின்னா உங்களை ஒழிக்காம விட மாட்டாங்க.